வணக்கம். நண்பர் திரு அசோகன் அவர்கள் வந்து கடந்த வீடியோவில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. CR 1009 தரிசில் நேரடி விதைப்பு 1/9/2025 முளைத்தது. உரம் களைக்கொல்லி ஆரம்பம் முதல் அறுவடை வரை ஒரு வீடியோ பதிவிட்டால் என் போன்றோருக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் ஐயா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பொதுவாக வந்து நம்ம இந்த CR 1009 அப்படின்ற ரகத்தை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோலாம் போட்டிருக்கோம். இந்த நண்பர் கேட்டதுக்காக நம்ம இந்த வருஷம் அதை திரும்ப அதில் என்னென்ன செய்ய வேண்டியது முக்கியமான தொழில்நுட்பங்கள் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் ஷார்ட்டாக பார்த்துடலாம். முதலாவது இவர் வந்து நேரடி விதைப்பாக போட்டிருக்காங்க. நேரடி விதைப்பாக இருந்தாலும் அல்லது ஆட்களை கொண்டு நடவு செய்தாலும் ரெண்டுக்குமே வந்து ஒரே ஒரு வித்தியாசம் தான், களைக்கொல்லி மட்டும்தான் மாறுபடும். முக்கியமாக நடவு வயல் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் நடவு நட்டதிலிருந்து மூன்றாவது நாள்லேருந்து 5 நாளுக்குள்ளாக நீங்கள் வந்து பிரிட்டிலா குளோர் அப்படின்னு சொல்லக்கூடிய களைக்கொல்லி வந்து போடணும். நம்ம ரிப்பீட் ப்ளஸ் டெக்னிக்கல் அப்படின்னு சொல்லுவோம். ரிப்பீட் ப்ளஸ் டெக்னிக்கல்னு சொல்லிட்டு சொல்லுவோம். பொதுவாக வந்து ஏக்கருக்கு 600 மில்லி பிரிட்டிலா குளோர் தான், வேறு எந்த மருந்தும் கிடையாது. அதை வந்து மணலில் கலந்து போடுறதா இருந்தால் ஏக்கருக்கு 500 மில்லி, அல்லது வந்து இந்த தண்ணி வச்சு தண்ணி மேலே வந்து இந்த மருந்து போடணும். அது மணலில் கலந்து போடுறது ஒரு டைப், இல்லை நேரடியாக அந்த பாட்டிலேருந்து அப்படியே வந்து சொட்டு சொட்டாக தண்ணி மேலே விடுற மாதிரி இன்னொரு டைப் இருக்குது. அது வந்து ஏக்கருக்கு 600 மில்லி. இதுதான் வந்து களைக்கொல்லியை பொறுத்த வரைக்கும் நடவு வயலுக்கு. அதே வந்து நேரடி விதைப்பாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் வந்து விதைத்த 15வது நாளில் வந்து நம்ம வந்து பிஸ்பெரி பேக் சோடியம் ஏக்கருக்கு 150 மில்லி, அது கூட வந்து பைரோசோ சல்ஃபியூரான் ஈத்தைல் அப்படின்னு சொல்லக்கூடிய டெக்னிக்கல் வந்து 80 கிராம், அல்லது அல்மிக்ஸ் டெக்னிக்கல் அப்படின்னு சொல்லுவோம். அல்மிக்ஸ் டெக்னிக்கல் சொல்லக்கூடிய வந்து metsulfuron methyl plus chlorimuron ethyl, இது வந்து 8 கிராம். இந்த metsulfuron methyl plus chlorimuron ethyl வந்து ஏக்கருக்கு 8 கிராம், அல்லது பைரோசோ சல்ஃபியூரான், உங்களுக்கு கூரைகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பைரோசோ சல்ஃபியூரான் ஈத்தைல் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து 80 கிராம். இது கூட 150 மில்லி பிஸ்பேர் பேக் சோடியம் போட்டு நம்ம அடித்தா போதுமானது. அதாவது ஸ்ப்ரேயாக கொடுக்கணும். முக்கியமான விஷயம், நேரடி விதைப்பாக இருக்கக்கூடிய பட்சத்தில் 15 நாள் கழித்து நம்ம இந்த களைக்கொல்லி கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது தண்ணியை வந்து வயலில் இல்லாதவாறு பார்த்துக்கணும். தண்ணியை வடித்து விட்டு அந்த மேலே இருக்கும்போதே அடிச்சிடணும். மருந்து ஸ்ப்ரே, இந்த களைக்கொல்லி அடித்ததுலேருந்து ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து ஒரு 24 ஹவர்ஸ் வந்து வயலை காய விட்டு அதுக்கப்புறம் தண்ணி கட்டினா போதுமானது. அப்படி கட்டக்கூடிய தண்ணி வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு வயலில் இருக்கிறது மாதிரி நம்ம தண்ணி குறையாத மாதிரி பார்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமானது. இது வந்து நேரடி விதைப்பில் அடிக்கக்கூடிய களைக்கொல்லியை பொறுத்த வரைக்கும் இது வந்து 15வது நாள் அடிக்கிறோம். தேவைப்பட்டால் இன்னொரு முறை வந்து நம்ம அடிக்க வேண்டியது இருக்கும். தேவைப்பட்டால கண்டிப்பாக வந்து நேரடி விதைப்பு ரெண்டாவது களைக்கொல்லி அடிக்கணும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா 40வது நாள், 35வது நாள்லேருந்து ஏற்கனவே அடிக்கிறது 15வது நாள்லேருந்து 20 நாளுக்குள்ளே அடிச்சிடறோம். ரெண்டாவது அடிக்க வேண்டியது வந்து 35வது நாள்லேருந்து 40 நாளுக்குள்ளே திரும்பவும் இதே டோஸ் தான். பிஸ்பெரி பேக் சோடியம் வந்து ஏக்கருக்கு 150 மில்லி, அது கூட வந்து பைரோசோ சல்ஃபியூரான் ஈத்தைல் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்தாக இருந்தால் 80 கிராம், அல்லது அல்மிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய டெக்னிக்கல், அது வேறு வேறு பேரில் வருது. அல்மிக்ஸ், இண்டோமிக்ஸ் அப்படி வேறு வேறு பேரில் வருது. ஆனால் மருந்து வந்து பார்த்திங்கன்னா metsulfuron methyl plus chlorimuron ethyl அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து, ரெண்டு மருந்து சேர்ந்தது வந்து 8 கிராம் பாக்கெட்டில் வரும். இதை சேர்த்தா போதுமானது. இது வந்து களைக்கொல்லியை பொறுத்த வரைக்கும். இதுதான் நேரடி விதைப்புக்கும்.